அஸ்ஸலாமு அலைக்கும். மனைவிக்கு அதிகாரம் அளியுங்கள், உச்ச நீதிமன்ற கருத்தின் சிறப்பம்சம். விவாகரத்தான மனைவிக்கு பராமரிப்பு தொகை வழங்கப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் நேற்று பிறப்பித்த தீர்ப்பின் போது மனைவிக்கு பொருளாதார ரீதியாக அதிகாரமளியுங்கள் என்று கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவாகரத்தான மனைவிக்கு பராமரிப்பு தொகை வழங்க வேண்டும் என்று தெலங்கானா உயர் நீதிமன்ற சிறப்பித்த உத்தரவை எதிர்த்து விவாகரத்து பெற்ற இஸ்லாமிய பெண்கள் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் பராமரிப்பு தொகை கோர முடியாது என்று கூறி மனுதார் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்றம் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் இஸ்லாமிய பெண்கள் பராமரிப்பு தொகை பெறுவதை சட்டம் தடுக்கவில்லை என்று தெரிவித்துள்ளது. முன்னாள் கணவரிடமிருந்து பராமரிப்பு தொகை பெறுவது என்பது விவாகரத்தான மத வேறுபாடு இல்லாமல் அனைத்து பெண்களின் உரிமை என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தெலங்கானா உயர் நீதிமன்ற உத்தரவின்படி பராமரிப்பு தொகை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருந்தது. இந்த தீர்ப்பினை தொடர்ந்து வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி பி வி நாகரத்தினா தீர்ப்புடன் சில கருத்துக்களை பதிவு செய்தார். அதில் இந்திய கணவர்கள் வீட்டில் இருக்கும் மனைவிக்கு குடும்ப தலைவிகளுக்கு அதிகாரம் அளிக்க பொருளாதார ரீதியாக உதவ வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். கணவர்கள் தங்களது ஊதியத்தை நிர்வகிக்கும் அதிகாரத்தையும் மனைவிகளுக்கு வழங்க வேண்டும். குடும்ப தலைவிகள் தங்களின் தனிப்பட்ட வேலைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான பணத்தை அவர்களுக்கென வழங்க வேண்டும். பொருளாதார ரீதியாக மனைவிக்கு அதிகாரம் அளித்தல் அவர்களை பாதுகாப்பாக உணர்வைக்கும். பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு அதிகாரமளிப்பது மரியாதையை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார். அதாவது திருமணமான பெண்கள், குறிப்பாக இந்தியாவில் வீட்டை பராமரிக்கும் பெண்கள் பொருளாதார ரீதியாக சுதந்திரம் பெறாததால் அவர்களது தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் கூட அவர்கள் சிக்கல்களை சந்திக்கிறார்கள். எனவே திருமணமான இந்திய ஆண்கள் தங்கள் மனைவிகளுக்கு பொருளாதார ரீதியாக அதிகாரமளித்து அவர்களிடம் போதிய அளவில் பணம் இருப்பதை உறுதி செய்து கொண்டு அவர்களது தனிப்பட்ட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள வழிவகை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். வேலைக்கு செல்லும் குடும்ப தலைவிகள் பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக செயல்படாமல் அல்லது பகுதியாக செயல்படலாம். ஆனால் வீட்டில் இருக்கும் பெண்களின் பொருளாதார நிலையானது எப்படி இருக்கிறது? அவரது ஒட்டுமொத்த பொருளாதார தேவைக்கும் அவர் கணவரையோ அல்லது குடும்பத்தையோ தானே சார்ந்திருக்க வேண்டிய நிலை உள்ளது என்று நீதிபதி பி வி நாகரத்தினா அளித்த தீர்ப்பில் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்திய குடும்ப தலைவிகள் தங்களது கணவர் மற்றும் பிள்ளைகள் மீது அளவற்ற அன்பு, பாசம், கவனிப்பு ஆகியவற்றை பொழிய வேண்டும். ஆனால் அதற்கு கைமாறாக பொருளாதார அதிகாரத்தையோ கணவர் மற்றும் குடும்பத்தாரிடமிருந்து உரிய மரியாதையும் பொருளாதார பாதுகாப்பையோ அவர் எதிர்பார்க்க கூடாது என்று இந்த சமுதாயம் பெண்களை நம்ப வைப்பதாக இந்த நீதிமன்றம் கருதுகிறது. அதாவது ஒரு குடும்பத்தின் மாதாந்திர செலவு தொகையில்தான் அந்த குடும்பத்தின் பெண்கள் மிச்சம் பிடித்து அதில் அதிகபட்சமான தொகையை சேமித்து அதிலிருந்து தங்களது அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டு கணவர் அல்லது குடும்பத்தாரிடம் எந்த தேவைக்காகவும் பணத்தை கேட்டு பெறாத பெண்களே மிக சிறந்த குடும்ப பெண்கள் என்று சமுதாயம் பெண்களை நம்ப வைக்கிறது. பெரும்பாலான இந்திய திருமணமான ஆண்கள் குடும்ப தலைவிகளின் சில முக்கிய தேவைகள் கூட எந்த பரிசீலனையும் இல்லாமல் கணவர் அல்லது கணவர் குடும்பத்தாரால் நிராகரிக்கப்படலாம் என்பதையோ, வேலைக்கு செல்லாமல் வீட்டை பராமரிக்கும் பெண்கள் உணர்வுபூர்வமாக மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் கணவர் அல்லது கணவரின் குடும்பத்தாரைத்தான் சார்ந்திருக்கிறார்கள் என்பதையோ அதிலிருந்து சிக்கல்களையோ பெரும்பாலான கணவர்கள் உணர்ந்திருப்பதே இல்லை என்று நீதிபதி நாகார்ஜுனா சுட்டிக்காட்டினார்.